எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ தாங்க. நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மளிகை கடையில் வந்து மளிகை பொருட்கள்லாம் எதுவுமே இல்லை. அதனால் வந்து மளிகை சாமான் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறேன். போகிற வழியில் வண்டிக்கு பெட்ரோல் போட்டுட்டு மளிகை கடையில் போயிட்டு பில்லெல்லாம் போட்டு வச்சுட்டு ஒரு பாப்பா கிட்ட சொல்லிவிட்டு எடுத்து போட்டு வைப்பாங்க பொருளெல்லாம். நம்ம அதுக்குள்ளே சந்தைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தைக்கு வந்திருக்கேன். சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து சனிக்கிழமை வந்து புரட்டாசி மாதம் 3வது சனிக்கிழமை சாமி கும்பிட போகிறோம். அதுக்காக தான் வந்து மார்க்கெட்டில் காயெல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய் வாங்குறதுக்கு வந்திருக்கேன். வெங்காயம் தக்காளிலாம் வந்து ரொம்ப ரேட்டு அதிகமாக இருக்குது. ஒரு சில காயெல்லாம் வந்து நம்ம கழனிலேயே இருக்குதுங்க. அதனால் வந்து நிறைய காய்கறிகள்லாம் வாங்கலை. வெங்காயம் தக்காளி உருளைக்கிழங்கு அந்த மாதிரி காய்ங்கள்லாம் வாங்கிக்கிட்டு மீதி கொத்தவரங்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, வாழைக்காய் இது எல்லாமே வந்து நம்ம தோட்டத்திலே இருக்குது. அதனால் நான் வந்து அதெல்லாம் வாங்கலை. ஒரு சில காய்கறிங்க மட்டும் வாங்கிக்கிட்டு பழம்லாம் வாங்கிக்கிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி வந்து உங்கள் ஊர் பக்கத்துங்களில் இல்லை உங்கள் ஊர்லேயோ இந்த மாதிரி சந்தை போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எங்கள் ஊர் கிடையாது, பக்கத்தில் ஒரு 2-3 ஊர் தள்ளி போகணும். அந்த ஊரில் தான் வந்து சந்தை போடுறாங்க. எங்கள் ஊருக்கும் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அதுக்கப்புறம் மணி சரி அப்படியே வந்து மளிகை சாமான்லாம் வாங்கி ரெடியாக போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 7:30 மணி போல் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வந்த பொருளுங்கள் எல்லாம் அடுக்கி வச்சுட்டேங்க. கடைக்கு போயிட்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா நானும் என் பையனும் தான் போவோம். வாரத்தில் 2 நாள் 3 நாள், அப்படி இல்லை காசு இல்லை அப்படின்னு சொன்னால் வாரத்தில் ஒரு நாள் வந்து கடைக்கு தேவையான பொருளெல்லாம் நாங்கள் தான் போய் வாங்கிட்டு வருவோம். நாளைக்கு காலையில் வந்து வீட்டில் நிறைய வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமை சாமி கும்பிட்றதுனால நிறைய வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் அடுக்கி வச்சுட்டோம். அடுக்கி வச்சுட்டு நாங்கள் பொருளெல்லாம் வாங்கிட்டு வரவும் நல்ல மழைங்க. நைட்டு மழை, நல்ல மழை வந்தது. நல்ல வேளை மழைக்கு முன்னாடியே வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எவ்வளோ சின்ன சின்ன சேனலுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கும் வந்து கொஞ்சம் ஆதரவு தாங்க. திரும்பவும் நாளைக்கு எப்படியெல்லாம் பூஜை பண்ணி எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படி சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோவாக போடுறேன். நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள்.